Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கழுவி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு இட்லி பேன் வச்சுக்கோங்க. மேலே இட்லி பிளேட் வச்சு இந்த நெல்லிக்காவை நம்ம இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வந்து நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வெடிப்பாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை தண்ணி ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கலக்கிக்கலாம். இதே மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் நல்லா ஆறி இருக்குது. கொட்டையை தனியாக எடுத்துருங்க. இப்படி கொட்டையை ரிமூவ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மட்டும் நெய் அப்ளை பண்ணி சைடில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு பிளேட்டு ஃபுல்லாக வராது. எந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் அரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூடவே சீனி அரை கப் ஆட் பண்ணிக்கலாம். சீனி போட்ட உடனே அந்த நெல்லிக்காய் கூட நல்லா மெல்ட் ஆகி வரும். கொஞ்சம் தண்ணி ஆகும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுக்கலாம். நெல்லிக்காயில் ஒரு பீஸ் நீங்கள் டெய்லி சாப்பிட்டா கூட போதும். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு முடி கொட்டுதல், முடி வளர்றதுக்கெலாம் இது ரொம்ப நல்லது நெல்லிக்காய். இந்த அளவுக்கு 2 நிமிஷம் நம்ம சீனி போட்டு ஃப்ரை பண்ணி விட்ட உடனேயே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு பொடி வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக கிண்டி விட்ட உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல கார்ன்ஃப்ளவர், இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணோம்னா கைவிடாமல் கிண்டிக்கோங்க, சீக்கிரம் கட்டிப்பிடிக்கும். ஹையில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கிருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டில் நெய் தடவி வச்சோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஆறி இருக்குது. நீங்கள் வந்து ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதேமாதிரி ஸ்கொயராக கட் பண்ணி வச்சிட்டோம்ல. இப்போ வந்து ட்ரை கோகோனட் பவுடர் எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக இது கூட இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக கோட்டிங் ஆனால் போதும். இதை பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.